இவர் இதயா இருக்கார், அவர் ஒரு ஜோக் ஒன்று கொடுத்தார், இன்டர்நெட்டில் வந்ததுன்னு. ஒரு கிராமவாசிக்கு மீன் கிடைக்கிறதான், குளத்தில் பிடிச்சிடுறான் நல்ல மீன். அவன் கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் ஒய்ஃப் கிட்ட கொடுத்து இது கறி பண்ணுன்றான். கறியாது கறியாது, எண்ணெய் வாங்கணும், மிளகா பொடி வாங்கணும், இந்த மாதிரி சாமான்லாம் வாங்கணும், எங்கே போகிறது, அதெல்லாம் நமக்கு கட்டுப்படி ஆகும். சரி குழம்பு பண்ணு. ஆமாம், குழம்பு மட்டும் வந்துடுமா? அது என்ன தண்ணியிலையா வைக்க முடியும்? புளி வாங்கணும், மல்லி வாங்கணும், மஞ்சப்பொடி வாங்கணும், அதெல்லாம் முடியாது நம்மள. அப்போ என்ன தான் பண்ணுறது? திரும்பி குளத்துலேயே விட்டுரு. சரி, நீ கொண்டு போய் குளத்தில் விட்றான். குளத்தில் இந்த மீன் பேசிக்கிறது, கலைஞரின் உயிர் காக்கும் திட்டம் நமக்கு கிடைச்சது. ஆனால் கலைஞர் இதை பார்த்தா அவருக்கு திருப்தியாக இருக்காது. அந்த மீன் பாராட்டு விழா நடத்துகிற மாதிரி முடிச்சிருந்தா சரியா இருக்கும். மீனை மீட்ட மீசைக்காரர், ஏதோ ஒன்று, ஒரு விருது, ஒரு பாராட்டு.